மைக் இப்போதைக்கு செட் பண்ணலாம். மைக்கை இப்போதைக்கு சும்மா வச்சுக்கலாம். ஒரு அதுக்கப்புறம் ரெக்கார்ட் பண்ண
அவங்க கேட்கல. அவங்க
நான் பட்டன் பற்றி பார்த்துக்கோ, ரெக்கார்ட் ஆகுதா? பாஸ்வேர்டு என்ன தெரியுமா? பாஸ்வேர்டு என்ன தெரியுமா? ம் சொல்லு. Two three two five two. ஆமாம்,
ஏழு
ஸ்டார் அதுக்கப்புறம் மூணு தான் இருக்கு ஸ்டார்.
எல்லாத்தையும்
அப்படியே மைக்கில் ரெக்கார்ட் பண்ண போகிறோம்.
இல்ல சார், நமக்கு வேணும், முடிஞ்சா ஒரு எடுத்து நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு.
ம் மைக்கில் மாட்டிக்கிட்டேன்.
சித்தூர்ல
ஆ, தனி ஸ்பீக்கர் ஃபோன் கூட மாட்டிக்கிட்டேன்.
அவங்க ஒரு வேலை இருக்கு. இவங்க வந்து அவங்க வந்து அந்த மாதிரி வேலை பார்க்க முடியாது. இவனை கேட்டுக்கிறாங்க.
பார்த்துக்கிட்டியா? லைட்டிங் இந்த அளவுக்கு போதும். அவங்களுக்கு அவர் பேசும்போது மட்டும் அளவுக்கு க்ளோஸ்அப்பில் போய்க்கோ. ராகவன் சார் பேசினாருன்னா ராகவன் சார் ஓகே. அப்படியே வச்சுக்கோ. இந்த மாதிரி சரி, பார்த்துக்கிட்டியா? நான் போயிட்டு ஒன்பதாயிரம்.
எங்க மாடியில இருந்து ஒரு டேபிள் செத்த.
பெரியோர்களே, சான்றோர்களே, இன்றைய தினத்திலிருந்து பத்து தினங்கள் திருவிளையாடல் புராணம் சொற்பொழிவை பேராசிரியர் மு. சிவச்சந்திரனார் அவர்கள் நிகழ்த்த உள்ளார்கள். அதற்கு முன்ன ஒரு மங்கள வாத்தியம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாதஸ்வரம் தவில் நாதத்திலேருந்து வர்றதுனால நாதஸ்வரம் பேர், இந்த அடியிலேருந்து வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ஒரு மங்கள வாத்தியமாக இருக்க வேண்டும் என்று நினைத்து அவர்களை அன்போடு கேட்டுக்கொண்டோம். அவர்கள் முடிவினும் வந்து, தம்பி உங்களுடைய பேர் எல்லாம் கொஞ்சம் எழுதி கொடுத்துட்டு போகணும் போகும்போது, ஏன்னா இந்த டிவியில் வரும் அதெல்லாம். அதனால் Maiya Bhoomiன்னு ஒரு நீ அருமையான சேனல், அதில் இவைகள்லாம் நிகழ்வுகள் பத்து நாள் நிகழ்வுகளும் பின்னாடி வரும் அதில். அதனால் முதல்ல அவர்கள் வாசித்தார்கள். அவர்களுக்கு இப்பொழுது மரியாதை செய்யப்படுகிறது. அருள் பிரகாச புலவர் அவர்கள் நாதஸ்வர வித்வானுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்வார்கள். தவல் வித்வானுக்கு நம்முடைய மணி சண்முகம் முனைவர் அவர்கள் அருமையான பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்கிறார்கள்.
அருள் அந்த கவர் எடுத்து இது வாங்கி அங்க அந்த கை வழக்கம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வாசிச்சு பேராசிரியர் ஐயா அவர்களை அன்பு பாராட்டி இங்கே அழைக்கிறோம். இன்றைய தினம் சிதம்பரத்தில் கீழத்தெரு மாரியம்மன் கோயில் தீமிதி திருவிழாவாக இருப்பதனால ஓரளவு கூட்டம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அவங்களும் வந்துடுவாங்க. நிறைய விளம்பரம் பண்ணியிருக்கோம். அதனால எல்லாரும் வந்து விடுவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். அதோட திருவிளையாடல் புராணம்ங்கிறது மதுரை மாநகர் அங்கே நடந்த எம்பெருமானுடைய திருவிளையாடல்கள் அறுபத்தி நாலையும் சொல்ல இருக்கிறார். இந்த திருவிளையாடல் புராணத்துல என்ன விசேஷம்னா, பரஞ்சோதி முனிவர்னு அதை எழுதியிருக்கார். இந்த பரஞ்சோதிங்கிறது எந்த காலத்திலையும் இருக்கு பேர்லாம். கேழில் பரங்கருணை கேழில் பரஞ்சோதின்னு சொல்ற மாதிரி பரஞ்சோதிங்கிற பேர் ரொம்ப நாளைக்கு முன்னாடி பிடிச்சிருக்கு. நம்முடைய சிறு தொண்டருக்கு பேரும் பரஞ்சோதின்னு தான் பேர். சிறு தொண்டருக்கு சின்ன வயசுல பேரு பரஞ்சோதின்னு பேரு. பரம்னா மேலே அர்த்தம். இந்த பரண பாலன்னு சொல்றோம்ல, அது மேலான ஜோதிக்கு பரஞ்சோதின்னு பேரு. அப்படிப்பட்ட உயர்ந்த பரஞ்சோதியார் எழுதின பெரிய புராணம். அதுல இன்னைக்கு என்ன விசேஷம்னா மீனாட்சி கல்யாணம். நல்ல மங்கள வாத்தியத்தோட மங்களமான ஒரு நிகழ்வோட இது தொடர்கிறது. அவர்களை பாராட்டி நம்முடைய புலவர் நாடறிந்த நாவலர் விருதுகளுக்கு சொந்தக்காரர் அருள் பிரகாசம் அவர்கள் ரெண்டு நிமிடம் நம்முடைய சிவச்சந்திரனாரை பற்றி சொல்லுவார்கள். அவர்கள் பல நாடுகளும் சென்று வந்தவர், சிறந்த பேச்சாளர், கணீர் என்ற குரலுக்கு சொந்தக்காரர், ஆழங்கால் பட்ட பெரும்பானார். அவர்கள் பத்து நாட்கள் இங்கே வந்து உரையாடுவது என்பது ரொம்ப சிறந்தது, சிறப்பாக இருக்கும். அதனால் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அருள் பிரகாசம் அவர்கள் அவரை பற்றி நற்செய்திகள், அவருடைய பெருமைகளை எல்லாம் சொல்லுவார்கள். அதன் பிறகு நிகழ்ச்சி ஆரம்பமாகும். இன்றைய தினம் ஜெயம் கேட்டரிங் நமக்கு சிற்றுண்டி தருவதாக வாக்களித்திருக்கிறார்கள். அதுவும் வரும். அதனால் நிதானமாக எல்லாரும் நிறைவு வரைக்கும் இருந்துட்டு அதன் பிறகுதான் செல்ல வேண்டும் என்று அன்பு வேண்டுகோள் விடுகிறோம்.
திருச்சிற்றம்பலம்.
யார் வாசிச்சாங்கங்கிறது.
கெடுக்கும் மாக்கதை இன்தமிழ் செய்யுளாய் நடக்கும் மேன்மை நமக்கருள் செய்திட தடக்கை ஐந்துளான் தாழ் செவி நீள்முடி கடக்களிற்றினை கருத்தினில் இருத்துவான். நாமெல்லாம் மிகவும் ஆவலோடு பேராசிரியர் டாக்டர் சிவச்சந்திரன் ஐயா அவர்களுடைய உரையை கேட்க வேண்டும் என்கின்ற ஆவலோடு இப்பொழுது குழுமியிருக்கின்றோம். அதனால் இந்த நேரத்திலே இந்த குறுக்கால இடையில உங்களுக்கு நான் நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. மிகச்சிறந்த ஆற்றல் மிக்க பேச்சாளர் அவர்கள். சைவ சித்தாந்தம் அவங்களுடைய மாமனார் அவர்களை பற்றி தெரியும். சுந்தரமூர்த்தி ஐயா அவர்கள் மிகச் சிறப்பான முறையிலே செய்த பணியை தொடர்ந்து அவர்களுடைய அடியொற்றி சிறப்பாக செய்து கொண்டு வந்திருக்கின்ற பெருமகனார். எங்களை போன்றவர்களையெல்லாம் மேடையிலே ஏற்றி அழகு பார்த்தவர். அவர்களுடைய தலைமையிலே நிறைய நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பேசியதால் தான் ஏதோ ஓரளவுக்காக தெளிவாக பேசக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு எங்களை எல்லாம் உருவாக்கியவர்கள் ஐயா அவர்கள். அந்த வகையிலே அவர்கள் பல்வேறு சிறப்புகளை பெற்றிருக்கின்றார்கள். இருந்தாலும் ஒரு உயிரெழுத்துக்கள் பனிரெண்டுல ஒரு தொடரை சொல்லி ஐயா அவர்கள் நான் ஏழுன்னு போட்டுக்கிறாங்க. அந்த ஏழு மணிக்கு அவங்களுக்கு கொடுத்துடணும். மணி இப்போ ஏழு இன்னும் ஒரு நிமிஷம் இருக்குங்க. அன்பொழுக பேசுபவர், ஆற்றல் மிகுதியாக ஆற்றல் மிக பேசுபவர், இன்முகத்தோடு பேசுபவர். இதுல எதுவுமே மிகையில்லைங்க. எல்லாமே நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அன்பொழுக பேசுபவர், ஆற்றல் மிக பேசுபவர், இன்முகத்தோடு பேசக்கூடியவர், ஈகை திறன் கொண்டு பேசுபவர். ஈகை திறன்னா தன்னிட்ட இருக்கிற விஷயத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ஆர்வமா கொடுக்கறது, அது ஒரு ஈகை. இருக்கட்டும் போதும் அது கொஞ்சம் பார்த்துப்போம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம முழுமையும் கொடுக்கக்கூடியவர்கள் அவர்கள். அதான் ஈகை திறனுடைய பேச்சாளர்.
உண்மையை பேசுபவர்கள். இதை ஏன் நம்ம இந்த இடத்துல சொல்லணும் வேண்டாம் அப்படின்னு இல்லாம ஆணித்தரமாக உண்மையை பேசக்கூடிய பேச பேசக்கூடியவர் ஐயா அவர்கள். அப்புறம் ஊருக்காக பேசக்கூடியவர் அப்படின்னு சொன்னா தனக்காக இல்லாமல் பேசுறது தனக்கே அப்படின்னு இல்லாம இந்த ஊருக்காக இருக்க வேண்டும் என்று எண்ணி பேசக்கூடியவர் அவர்கள். அப்புறம் இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, எண்ணி பேசுதல் அப்படின்னு சொன்னா நேரத்தை எண்ணுதல், கருத்தை எண்ணுதல், எதிரில் இருப்பவர்களை எண்ணுதல். அப்ப அந்த எண்ணுதல் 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 பல விஷயங்கள் இருக்கிறது. அப்படி எண்ணி பேசக்கூடியவர் அவர்கள். இன்னொன்னு, ஏற்குமாறு பேசக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள். மறுக்க வேலை கிடையாது. இன்னும் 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 அப்படின்னு சொல்லிட்டு அதுல போயிட்டே இருப்பாங்க. ஏற்குமாறு பேசக்கூடிய அருமை பெரியவர் ஐயா அவர்கள். அப்புறம் ஐயம் தீர பேசுபவர்கள். அவர் சாதாரண பேச்சாளர். இப்ப இந்த கஞ்சி தொட்டி மனையில ஒரு கோயில்ல பேசிட்டு இருந்தா நிகழ்ச்சி முடிஞ்சோம்னா தம்பி மேல ஒருத்தர் ஓடியாந்தாரு, சார் எனக்கு மனசுக்குள்ள குரு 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 குருன்னு ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருந்தது, இன்னைக்கு உங்க பேச்சை கேட்டா அதுல ஒரு இடத்துல ஒரு விடை கிடைச்சது சார். அவர் என்ன மனசுல ஓடிட்டுன்னு சொல்லல, என்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்ட விடை என்னன்னு தெரியல, இன்னைக்கு தெளிவாயிடுச்சு சார் அப்படின்னாரு. அந்த மாதிரி நிறைய நாம் வந்து கேட்கின்றவர்களுடைய ஐயம் தெளிய பேசுபவர். எல்லோரும் பாத்தீங்கன்னா பல பிரச்சனைகள்ல நம்ம மனசுக்குள்ள இந்த பிரச்சனைகள்லாம் குறுகுறுன்னு ஓடிட்டு இருக்கும். ஆனா அதற்கெல்லாம் விடை தருமாறு அவருடைய பேச்சு அமையும். அடுத்தது ஒற்றுமை. ஒற்றுமை ஓங்க பேசுதல். ஒற்றுமை ஓங்குதல் சொன்னா சமய ஒற்றுமை, அது ரொம்ப முக்கியம். நம்ம இந்து சமயத்துல சைவம் வைணவம் என்கின்ற ஒற்றுமையெல்லாம் சிறப்பாக அமையக்கூடிய வகையிலே அவர்கள் பேசணும். சைவத்தை உயர்த்தியோ அல்லது வைணவத்தை உயர்த்தியோ இல்லாமல் இரண்டையும் ஒற்றுமைப்படுத்தி அழகாக கருத்துக்களை மன்றத்திலே பதிய வைக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள். இன்னொன்னு சொல்லும் பொழுதே இது சரியா இருக்குமோ இருக்காம போகுமோ அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகத்தோட சொல்றதில்ல, ஓங்கி அறைந்தார் போல் பேசுதல். இதுதான் அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் நம்ம பல முறை அனுபவப்பட்டிருக்கோம். அடுத்தது அவர்களுடைய பேச்சு என்பது எல்லா வகையிலும் நமக்கெல்லாம் ஒரு ஔடதமாக அமையக்கூடிய, மருந்தாக அமையக்கூடிய ஒன்று. அந்த வகையிலே இதே ரெண்டு நிமிஷம் நான் கூட எடுத்துக்கிட்டேன். ஐயா ஐயா அவர்கள் இப்பொழுது திருவிளையாடல் புராணத்திலே அவர்கள் அது திருவிளையாடல். இப்பொழுது நாம் கேட்க இருப்பது ஐயா அவருடைய சொல்லாடல். நன்றி, வணக்கம்.